அக்கா வணக்கம். செல்வி அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்யா. வணக்கம் ஐயா. ழகரம் டிவிக்கு வணக்கம் ஐயா.
ழகரம் ழகரம் டிவியில் வந்து நேயர்கள் வந்து செல்வி அக்கா விருதுநகர் செல்வி அக்கா குரலை கேட்கறதுக்கு ஆவலாக இருக்காங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
சரி, இப்போ வந்து தினகரன் வந்து இப்போ புதுசாக ஒரு அறிவிப்பு வெளியிடுறாருக்கா.
ஆ ஆ
என்ன சொல்கிறாருன்னா, கொடநாட்டில் வந்து ஃபைல்லாம் தேடுறதுக்கு தான் போனாங்க.
ஆ
ஃபைல்லாம் நானும் ஏற்கனவே என் மச்சனை டாக்டர் வெங்கடேஷும் எல்லாம் சேர்ந்து கிழிச்சு போட்டுட்டோம், கொளுத்திட்டோம் அப்படிங்கிறாரு.
ஆ ஆ ஆ
கொடநாடு கொலை கொள்ளை சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து நீண்ட நாள் பயணமாக போயிட்டுருக்கு, சிபிஐ விசாரணை போயிருக்கு. திடீர்னு இப்போ வந்து தினகரன் அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ஆமாம், அதுதான் சஸ்பென்ஸாக இருக்குது. கொளுத்திட்டாங்களா கொளுத்தலையா? அதில் பாவம் அந்த ஈரோட்டில் கனகராஜ் அண்ணன் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
ஆ
என்ன இது போய் எடுக்க சொன்னது இந்த சேலம் இளங்கோவன் டீமில் உள்ளவங்க அந்த பையனை கொன்று போட்டாங்க, காரு ஆக்சிடென்ட் ஆக்கி.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது இது நெசமா பொய்யான்னு ஆண்டவனுக்குள்ள தெரியும். பையில இவங்க கிழிச்சாங்களா இவங்க கிழிச்சாங்களா இல்லை அவங்க அள்ளிட்டு போனாங்களா?
இல்லை ஒரு
ஒரு ஒரு ரூம்பில் வச்சுருந்தாங்க, எடுத்தோம்னெல்லாம் இப்போ கேள்விப்பட்டோம் டிவியில்.
அது எப்படின்னாக்கா தினகரன் எப்படி சொல்கிறான்னா, அமைச்சர் எம்எல்ஏ எல்லாம் வந்து பலான விஷயங்கள் செக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குங்கிறாரு. அப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் ttvdhinakaran கொளுத்துவாரா?
ஆமாம்,
என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படும்னு வச்சிருப்பார்ல.
அதை எப்படி கொளுத்துவா எப்படி கொளுத்துவா?
அப்போ தினகரனோட கணக்கு என்னன்னா, ஏ உங்கள் விஷயம் பூரா என்னகிட்டையும் ஃபைல் இருக்குடா அப்படின்னு சொல்றதுக்கு சொல்லாமல் சொல்கிறாரா?
காரணமா தினகரன் கையில கைப்பற்றி வச்சிருப்பாங்க, சசிகலா கையில இருக்கும். ஒரு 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 டாக்குமெண்ட் வேணா கோடநாட்டில் இருந்திருக்கலாம். ஒரு டாக்குமெண்ட் அவங்ககிட்ட இல்லாம இருக்காது, சசிகலாட்ட இல்லாம இருக்காது, தினகரன்ட்ட இல்லாம இருக்காது. என்ன சக்கரை பானையில கையை வச்சுட்டு சும்மாயா போவாங்க?
அப்போ தினகரன் எடுத்து பார்த்து இப்போ தினகரன்ட்ட முன்னாள் அமைச்சர் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினரோட ஃபைல்லாம் இருக்குங்கிறீங்க.
இல்லப்பா, அதிசயமா இருக்கு. எல்லாரும் எல்லாம் வைக்காம யாருமே இருக்க மாட்டாங்க. அதான் செட்டியார் வந்து கடை வாரான், எண்ணெய் ஆட்டுவாராம். எண்ணெய் ஆட்டம் செட்டியார் எண்ணெய் ஆட்டும் போது நக்காம போக மாட்டாங்களாம்.
ஆ
செக்குல செக்குல தின்னாலும் சுரண்டாம போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லோட சொல்லுவாங்க எங்க ஊர்ல பட்டிக்காட்டுல.
ஆ
அந்த விஷயம் வந்து வேற மாதிரி சொல்லுவாங்க. சக்கரை பானையில கையை வச்சுட்டு என்ன அந்த வார்த்தை வேற மாதிரி சொல்லுவாங்க. நான் இப்படி மாற்றி சொல்றேன், அவ்வளவுதான்.
அதான் சக்கரை பானையில் கையை வச்சுட்டு நக்காம எப்படி போவாங்க? தேன் எடுக்கிறேன் புறங்கை நக்க மாட்டான்னு சொல்றது மாதிரி.
ஆமா ஆமா, அப்படி தினகரன் வந்து சும்மா இப்ப இப்படி பூச்சாட்டியெல்லாம் காட்டக்கூடாது.
இப்போ தினகரன் ஆ ஆ
தினகரன் OPS நாங்கெல்லாம்
இல்லைக்கா, இப்போ தினகரன் தினகரன் வந்து அவர் கட்சியில் அவருக்கு அவருக்காண்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு உழைச்சவங்களுக்கு செஞ்சுருக்காரு தானே.
அவர் என்ன தையா செஞ்சிருக்காரு? மக்கள் பூரா புலம்பிக்கிட்டு அலையிறாங்க. இப்ப நீங்க இந்த ரங்கராஜன் திருச்சியில இருந்து அவர் இப்போ திகார் சிறைக்கு ஜெயிலுக்கு போயிருக்கும் போதெல்லாம் ஒரு பிரமாண்டமா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி ஒரு ஐம்பது பேரும் சேர்த்து இது பண்ணீங்க. உங்களுக்கு என்ன செஞ்சாரு?
ஐம்ப ஐம்பது பேர் இல்லைக்கா, தமிழ்நாடு ஃபுல்லாக ஐம்பதாயிரம் பேரை கட்டமைப்பு பண்ணேன்.
ஆ
அவர் ஜெயிலில் இருக்கும்போது நான் தான் மக்கள் செல்வர் ttvdhinakaran பேரவைன்னு திருச்சி ரெங்கராஜன் நான் தான் நடத்தினேன்.
ஆ செல்வர், ஆ மக்கள் செல்வருக்கு என்ன செஞ்சுட்டாரு? உங்களுக்கு என்ன செஞ்சாரு?
உழைச்சேன் உழைச்சேன் ஓடி ஓடி உழைச்சேன். என் குடும்பத்தை விட்டுட்டு ரெண்டு வருஷமாக ஓடி உழைச்சேன். அவர் கூடவே இருக்கிற ஒரு அயோக்கிய பே ஜனார்த்தனன் ஒருத்தன் இருப்பான்.
ஆ
அவன் தான் வந்து காட்டி கொடுக்குறது கூட்டி கொடுக்குறது எல்லா வேலையும் பண்ணுறது அவன் தான்.
எப்பா ஆ
பண்ணிட்டு என்னைய மாதிரி உழைச்சவனை பூரா அனாதையாக விட்டுட்டேன். ஜனார்த்தன் வந்து தினகரன்ட்ட எல்லாத்தையும் போட்டு கொடுத்து
ஆ ஆ வேலை
என்ன அது மாதிரி நிறைய பேர் தினகரனால பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து தினகரனை வந்து நேர்மையானவர் மாதிரி பேசுகிறாரு, நேர்மையானவராக இருக்கட்டும். அதே நேரத்தில் கோவில்பட்டியில் போய் தோத்தார் இல்லக்கா,
அவரு ஆமா
அது அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? அவர் கோவில்பட்டியில் போய் எப்படி போட்டிடலாம்? அங்கே போட்டிடுறது தவறு தானே?
ஓ எங்க வேணாலும் யார் வேணாலும் போட்டிடலாம். தமிழ்நாட்டுல எங்க வேணா. இப்போ கனிமொழி போய் தூத்துக்குடியில போட்டிடலையா?
இல்லை, அவர் அவர் மாணிக்கராஜா தான் கவுத்து விட்டாரு.
அதுதான் கவுத்துருவாங்கல்ல, செஞ்சா தானே. இப்ப இன்னொன்னு சொல்லட்டுமா, இந்த கட்சியில வந்து எம்பியா எம்எல்ஏ கவுன்சிலரா இறங்கி வேலை பார்க்க மாட்டாங்க. எந்த கட்சியிலுமே எம்பி எம்எல்ஏ இப்போ இந்த வட்ட செயலாளர் தான் தெரியும்.
ம்
கட்சி மக்கள் வந்து இந்த ஊருக்குள்ள இந்த வார்டுக்குள்ள எத்தனை வட்ட செயலாளர் இருக்காங்களோ அத்தனை வட்ட செயலாளர் இருந்து மக்களை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. யாருக்கு ஓட்டு போடுவாங்க யாருக்கு. நான் நஷ்ட காசை கொடுத்து போட்டு எல்லா பையனும் பிறகு தின்னு போயிடுவேன். வட்ட செயலாளர் தான் செருப்படி வாங்குவேன். அவங்கள என்னைக்கு மேலே தூக்குதோ அந்த அப்பதான் அந்த கட்சியே நல்லா இருக்கும்.
இப்போ தின தினகரனை வந்து இப்போ நான் வந்து திருச்சியிலேருந்து ரெங்கராஜ், எனக்கு அவர் எதுவும் செய்யலை, பொறுப்பு கொடுக்கல, என்னை வேணும்னே சில துரோகிகள் திருச்சியில் இருக்க மனோகரன் உட்பட எல்லாருமே சேர்ந்து எனக்கு பொறுப்பை கொடுக்கக்கூடாதுன்னு பண்ணிட்டாங்க சில துரோகிகள்.
இது ம் ம் ம்
சரியாயிட்டு விட்டுருங்க.
ம் ம்
என்னை மாதிரி உழைச்சவங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டாங்க, விட்டுருங்க. இந்த Edappadi பழனிசாமி எதிர்ப்பில் இருக்கார்ல அவர், Edappadi பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் நான் முதலமைச்சர் ஆக மாட்டேன், கட்சியை வீழ்த்துவேன்னு சொல்கிறார்ல.
ஆ ஆமா
ஏன் இவர் போய் சேலம் மாவட்டத்தில் நேராக Edappadi பழனிசாமி எதிர்த்து நேரடியாக போட்டிடலாம்ல?
நல்லா போட்டியிடணும்.
ஆ அதாவது தினகரன் தினகரன் எங்கே போட்டிடுறாரோ அங்கே வந்து Edappadi பழனிசாமியும் போட்டியிட மாட்டார்.
சேலத்துல போய் ஆ
Edappadi பழனிசாமி எங்கே போட்டி போட போறாரோ அங்கே போய் தினகரனும் போட்டி போட மாட்டாரு. அப்போ எல்லாமே ஏதோ ஒரு அரசியல் கணக்கில் பண்ணுறாங்க.
ம்
Edappadi வீழ்த்தணும்னா நேராக Edappadi தொகுதியில் போய் ஒரு போட்டி போடணும்ல. இன்னும் சொல்ல போனாக்கா Edappadi சட்டமன்ற தொகுதிக்குள்ளே கவுண்டர் வந்து அதிகம் கிடையாதான்.
Edappadi ஆ ஆ ஆ
அதனால தான் அந்த பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்லி ஒரு சீனை போட்டு வன்னியர்களை ஏமாற்றி தமிழ்நாட்டில் உள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட சாதியை ஏமாற்றி பெரிய பாவச்செயலை செஞ்சுட்டார் Edappadi பழனிசாமி.
வன்னியருக்கு பூரா வன்னியர்கள். ஆ இப்ப ராமநாதபுரத்துல OPS போய் ராமநாதபுரத்துல இந்த கடைசியில போய் மேல கடைசியில விட்டுட்டு கீழே கடைசியில ராமநாதத்துல கடலோரத்துல போய் நின்றாரு.
ஆமாம்,
அம்மா வாரிசுன்னு அறிமுகப்படுத்த போய் அந்த ராமநாதபுரத்து மக்கள் எல்லா ஜாதிக்காரங்களும் இருக்காங்க.
அதுலயும் Edappadi பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, ஓ பன்னீர்செல்வம்னு ஒரு அஞ்சு பேர்த்த நிப்பாட்டுறாரு.
பத்து பத்து ஓபிஎஸ்ஸ கொண்டு போய் நிப்பாட்டினாப்புல பத்து OPS சொல்லிட்டாங்க.
ஆமா,
எல்லாம் பாவம் துண்டக்காரன் துணியக்காரன் ஓடியே போயிட்டாங்க.
எல்லாம் அவங்கவுங்க ஏதோ சில லட்சங்கள் வாங்கினது.
அப்படி ரெட்டலையா ரெட்டையிலேயே மண்ணை கவ வச்சுட்டாங்க ராமநாதபுரத்து மக்கள். ரெட்டையிலே மண்ணை கவ வச்சு விட்டு இந்த முஸ்லீம் மக்கள்லாம் அவங்க ஜாதிக்காரனுக்காக ஓட்டப்பட்டு அந்த முஸ்லீம் ஜெயிச்சுட்டாப்புல.
சரிக்கா, இதை இதை வந்து பெரிய அவமானமாக நினைக்காம செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார் இவங்கெல்லாம் வந்து Edappadi சொன்னதை கேட்டுக்கிட்டு தானே பத்து OPS ஆர்பி உதயகுமாரும் செல்லூர் ராஜும் தானே இந்த வேலையை ச சதி வேலையை பண்ணது.
ஆமா ஆமா, ஊத்தவாய உதயகுமார் தான், ஊத்தவாய உதயகுமார் தான் நாட்டாம இருந்து இத்தனை பேர் உசிலம்பட்டியில இருந்து மதுரையில இருந்து பேரு பிரிச்சு
அப்போ சொந்த இனத்துக்கே, சொந்த ம மறவர் இனத்துக்குள்ளே இருக்கிறவங்களே இப்படி மறவர் இனத்துக்கு துரோகம் பண்ணா ஆ
எனத்துறையி எனத்துறையி மூணு பேருமே இன்னுமே சசிகலா வாய பொத்துன்னு இந்த இது திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ சொல்றாப்புல இல்ல ராசன் செல்லப்பா, எனத்துறை எனத்துறைக்கு இவங்க ராசன் செல்லப்பா, செல்லூர் ராசு, ஊத்த உதயவாய ஊத்தகுமார் எல்லா பேரும் எனத்துறைக்கு.
ஆ
ஒரு ஜாதி வெளியே கிடையாது அவங்களுக்கெல்லாம். அவங்களுக்கெல்லாம் காசு தான் இப்ப வாங்கிட்டாங்க போல சூட் கேஸு.
ஆமாம்.
அதனால அதனால ஊத்த உதயவாய ஊத்தகுமாரெல்லாம் உதயவாயெல்லாம் இப்ப ரத்த கையெழுத்து போட்டாப்புல உனக்கு மக்கள் தெரிஞ்சிருவாங்களா?
ஆ
உழைச்சவங்களுக்கு உழைச்சவங்களுக்கு செத்தவங்களுக்கு செய்யணும், செஞ்சவங்க செஞ்சவங்களுக்கு செய்யணும், செத்தவங்களுக்கு அழுகணும்னு பழமொழி இருக்கு ஊர்ல, ஒரு பழமொழி இருக்கு.
ஆ
இப்ப நீ தம்பி நீ எனக்கு செஞ்சேன்னா என்ன எனக்கு ஒரு உதவி பண்ணேன்னா அந்த உதவியை நான் சாக நண்டிக்கு மறக்காம நான் உனக்கு உதவி பண்ணணும்.
எங்கக்கா கா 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 ஆ ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னால முடிஞ்ச அளவுக்கு இல்லை ஓத்திரம் பண்ணாம இருக்கணும்.
ஓத்திரம் பண்ணக்கூடாது.
இது இது பூராமே
இன்னைக்கு தொந்த சொந்தம் சொந்தமாக இருக்கட்டும் பந்தமாக இருக்கட்டும் சொத்து சுகம்னா எல்லாம் தொந் அதை எப்படா அண்ணன் எப்போ சாவேன் திண்ணை எப்போ காலியாகும்னு நினைக்கிற உலகமாக இருக்குது. அப்புறம் அரசியல்வாதியெல்லாம் அரசியல்வாதியெல்லாம் ஏமாத்துறான்.
இது பூரா இப்ப இந்த கடம்பூர் ராஜு ஜெயலலிதா இருந்திருந்தா இப்ப சொட்டளவு ஒடிச்சு போட்டுப்பா.
ஆ
கடம்பூர் ராஜு ஜெயலலிதாவை செத்த விட்டு நீ பேச, உசுரோட இருக்கும்போது இப்படி பேசிருப்பாங்களா?
ஒன்றும் பேச முடியாது.
செத்த விட்டு அந்த அம்மால உசுரோட இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா? செத்தவங்களை அவங்கள பேசி என்ன புண்ணியம்?
ம்
அவங்க இருக்கும்போது நல்லாத்தையும் ஆட்சி ஆண்டுட்டு அவங்க போயிட்டாங்க. நீங்க நார்னவைகளா இருக்கீங்களே, எவனும் பூரா தண்ணி தண்ணி எடுத்தவெல்லாம் தண்டல் அலையிறாங்களே, நீங்க என்ன எண்ணத்துக்காக பாடுபட்டீங்க?
ம்
முத்துராமலிங்க தேவர் எப்படி பாடுபட்டாரு?
இல்லை அந்த அந்த இதில்
காங்கிரஸ் இல்ல, முத்துராமலிங்க தேவர் வழி வந்த வம்சம். முத்துராமலிங்க தேவர் எல்லா ஜாதிக்கும் பாடுபட்டாரு.
ம்
எல்லா ஜாதிக்கும் பாடுபட்டு இங்கேருந்து லண்டன் அங்க இந்த உலகத்துல உள்ள ஊரெல்லாம் போயிட்டு வந்துட்டாரு. அவர் வயசுக்கு முப்பது வயசுல சுத்திட்டு வந்திருக்காரு மகானு. அந்த வழி வம்சத்துல பிறந்த நாய்களுக்கு ஒருத்தருக்கு கூட அறிவு இல்லையே.
ம்
பூரா நீ பெருசா நான் பெருசா சுயநலவாதியா இருக்கு. பொது நலமா இருந்தாலும் மக்களை காப்பாத்துவாங்க. இப்ப மக்களுக்கே மக்க இவங்க இப்படி இருக்க இருக்க திமுகவே ஜெயிக்க போகுது.
ஆமாம்.
இதுல OPS சொன்னாப்புல இவங்களுக்கு குத்தம் வந்துருச்சா?
இல்லை OPS இல்லை, OPS வந்து இப்படி வந்து ரெட்டலை ஜெயிச்சிருச்சுன்னு ஏன் சொல்கிறாருன்னு சொல்லி Edappadi Palaniswami அப்படியே கொந்தளிக்கிறாரு.
OPS பி டீம் அம்மா Edappadi அவன் கொத்தளிக்க செஞ்சு OPS பேர் சொல்லாம என்ன செய்வாங்க? இப்படி நாலு நான் அஞ்சு டீமா கடந்துச்சுன்னா அப்புறம் சொல்லத்தான் நானே சொல்லத்தான் செய்வேன், மக்களே அதைத்தான் சொல்றாங்க. இவங்க எப்படி அஞ்சு அஞ்சு டீமா இருந்தா இவன் போய் இந்த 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 வீணா போனவன் இந்த நான் நாற்பத்தோரு வாரம் கொண்டுட்டு போய் விஜய் நான் இவன் பொந்துக்குள்ளதான் இருப்பேன், வேட்டையாடத்தே வருவேன்.
ஆமாம்.
தேவை வேட்டையாடி என்னைக்கு வேட்டையாட போறியா? இவன் பொந்துக்குள்ள நாற்பத்தோரு பொந்துட்டு ஓடி ஒளிஞ்சு
இல்லை இல்லைக்கா, அதில் வந்து கடைசியில் இன்னைக்கு நேற்று வந்து விஜய் வந்து சொல்லிட்டாரு, நான் அதிமுக எந்த கட்சியோட கூட்டணி கிடையாது, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்ட்டாரு. அப்போ எடப் அப்போ அப்போ Edappadi பழனிசாமிக்கு இடி விழுந்தது மாதிரி இருக்குமே, போச்சு இல்லை?
சரி, இடி இடிதான் விழுவன, இடி விழுவன. இப்ப பின்னாடியே முதுகுல குத்துறது நிறையா பேர். S P Velumani, Thangamani, C V Shanmugam, Natham Viswanathan,
ஏன் சிவி சா இவர் Dindigul Srinivasan சொல்றாரு, Edappadi Palaniswami நீ திறமந்தா தூக்கி உள்ளே போடுங்கிறாரு.
Dindigul Srinivasan. Dindigul சீனிவாசனுக்கு Edappadi தூக்கி எப்ப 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 பீகார் சிறையில் உடம்பு தள்ளிக்கிட்டு உட்காந்துருக்கேன். நீ தூக்கி பாரு, நீ திண்டுக்கல் சீனிவாசன்,
அப்போ Edappadi பழனிசாமி மேலே திண்டுக்கல் சீனிவாசன்லாம் உள்ளுக்குள்ளே கோபமாக இருக்கார் போல இருக்கு.
ஆ திண்டுக்கல் சீனிவாசனை நீ தூக்கு, ஆம்பளையா இருந்தா நீ தூக்கு. Edappadi தூக்கிப்பா, Edappadi தூக்கிப்பா திண்டுக்கல் சீனிவாசனை சொல்லிட்டாப்புல நீ தூக்கி பாரு.
ஆ ஆ
பேட்டி கொடுக்கும்போது நீ என்ன காது என்ன பஞ்சா வச்சிருக்க Edappadi?
ஆனால் செல்லூர் ராஜு அந்த செல்லூர் ராஜு நைஸாக அந்த இடத்துல அப்படியே பொன்முறிவில் சிரிச்சார் பார்த்தீங்களா?
அம்மா
அப்போ Sellur Raju, Dindigul Srinivasan, C V Shanmugam, Velumani, Thangamani, இப்படி எல்லா மணியும் வந்து Edappadi க்கு எதிராக இருக்கும்போது ஏன் ஓபிஎஸ்ஸையும் அம்மையார் சசிகலா எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சிக்கிட்டு நீட்டாக அரைச்சிருப்பான்.
எல்லா மணியும்
ஆனால் இனிமே இணைஞ்சாலும் இனிமே இணைஞ்சாலும் நல்லா இருக்குமாக்கா?
இனிமே இணைஞ்ச என்னைய விட மாட்டாங்க பிஜேபிக்காரு, என்னைய விட மாட்டேன்.
விட மாட்டாங்க.
இந்த பத்தி அப்படியே அப்படியே ஓபிஎஸ் வந்தாலும் நயினார் நாகேந்திரே சொல்லி கொடுத்து விட மாட்டாப்புல. நயினார் நாகேந்திரன் அடுத்த முதலமைச்சரா.
ஏன் அவருக்கு என்ன இல்லை எட இல்லை இப்போ வந்து ஓபிஎஸ் வந்து உள்ள அதிமுகக்குள்ளே வர்றதில்ல, நயினார் நாகேந்திரனுக்கு என்ன இடைஞ்சலா இருக்கு?
நயினார் நாகேந்திர வந்து நம்மதே முதலமைச்சராக வரணும்னு ஒரு ஆசை தான் என்னந்தேன்.
கிழிச்சார், அவர் எப்படி முதலமைச்சர் வர முடியும்?
இந்த இனத்துறகம் ஒரு ஜாதிக்காரனா இருந்தாலும் இனத்துறகம் பிஜேபி தலைவர் இல்லையா, மா மாநில தலைவர் ஆயிட்டார்ல, அப்புறம் எப்படி?
ஆ மான் ஏக்கா, நான் கூட தான் ஒரு விவசாய சங்கத்துக்கு ஒரு பத்திரிகையாளர் சங்கத்துக்கு மாநில தலைவர். அதனால் நான் வந்து இப்படின்னு ஆயிட முடியுமா? நயினார் நாகேந்திரன்லாம் திருச்சியில் யார் மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் ஒரு ஆள் கூட அவருடைய ஆதரவாளரே கிடையாது. அண்ணாமலைக்காவது ஆதரவாளர் இருக்காங்க.
எல்லா கட்சியிலையுமே கொள்ளையடிச்சு நிறையா வச்சிருக்காங்க. எல்லா கட்சியிலையும் கொள்ளையடிச்சு வச்சு நிறைய வச்சிருக்காங்க கொள்ளையடிச்சு.
ம்
இதே இப்போ ஓபிஎஸ் மக்கள் ரெண்டு வருஷம் இறங்கி சிங்கக்குட்டி ரெண்டு சிங்கக்குட்டி இருக்கு. பிரதீப்புக்கெல்லாம் திருநெல்வேலியிலேருந்து தென்காசி கன்னியாகுமரி வரைக்கும் ஆள் செல்வாக்கு இருக்கு. இந்த ஓபிஎஸ் எதுக்கு இப்படி மௌனம் காக்குறான்னு ஊமையா உட்காந்துக்கிட்டு இருக்காருன்னு எனக்கும் தெரியல.
இல்லை இப்போ ஓபிஎஸ் இல்லை ஓபிஎஸ் மகனுக்கு பிரதீப்புக்கு வந்து தென் மாவட்டத்தில் செல்வாக்கு இருக்கா?
ஏமா நல்லா செல்வாக்கு, கூட்டத்தை பார்த்தா அம்புட்டு கூட்டம் இருக்கு, கட்சியே கிடையாது, கூட்டம் அம்புட்டு கூட்டம் பின்னாடி கூட்டம் வராங்க.
ஏன் அப்படி அப்படி அவர் என்ன பண்ணாரு?
ஆ எல்லாத்துக்கும் உதவி பண்றாப்புல, நல்லா உதவி பண்றாப்புல.
இப்போ நீங்களும் போனால் உதவி பண்ணுவார்.
போய் கேட்டவங்களுக்கு இல்லைங்காம உதவி பண்றாப்புல.
ஆ, ஆச்சரியமா இருக்கு.
ஆ ஆமா,
அதுவும் ஓபிஎஸ் மகன் வந்து உதவி பண்றாருங்கிறீங்க. ஓபிஎஸ் என்னன்னா கையை அறுத்துட்டாரு கூட சுண்ணாம்பு கொடுக்க மாட்டாருங்கிறாங்க.
ஓபிஎஸ் ரவீந்திரனை விட எம்பி ரவீந்திரனை விட பிரதீப் வந்து எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களும் பிரதீப் பின்னாடி கையை ஆட்டினா போதும், அசைச்சா போதும், பிரதீப் அசைச்சா போதும், அவ்வளவு சனம் கூட வர்றதுக்கு.
அப்போனா அவர் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு தொகுதியை தேர்வு பண்ணி சுயேட்சையா நின்னா கூட ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
ஏதோ சங்கரன் கோயிலில் நின்றாலும் ஜெயிக்கலாம், சுயேட்சா நின்றா கூட ஜெயிக்கலாம்.
ஆஹா, சுயேட்சையா நின்னா ஜெயிக்கலாமா? பிஜேபி கூட்டணியில் நின்னா ஜெயிக்கலாமா?
ஜெயப்பிரதாப்பு ஜெயப்பிரதாப்பு சுயேட்சா நீ ஏன் இவங்க கட்சி ஒன்று ஆரம்பிச்சு வச்சிருக்காங்களே, அந்த கட்சியை காலுக்கு தான் செருப்பு ஆகலையே, கலட்டி தூரம் எரிஞ்சிட்டு உங்க நாலு பேரும் ஒன்று சேர்ந்து இது பண்ண வேண்டியதானே.
இது வந்து அந்த வளர்மதி சென்னையில் சென்னையில் இருக்குல்ல வளர்மதி, அதுதான் ஒரு சவால் விடுது.
அதிமுக கூட்டணி. ஆ ஆ
அது சொல்லுது, Edappadi பழனிசாமியே ரொம்ப கேவலமாக பேசுனுச்சு அதுக்கு தர்ம யுத்தத்துக்கு முன்னாடி, தர்ம யுத்தம் நடந்த பிறகு.
ஆமாம் ஆமாம்,
அந்த அம்மா சொல்லுது, OPS, Sasikala, TTV Dinakaran, Sengottaiyan நாலு பேர் முதல்ல ஒன்றா கொடுங்க, அப்புறம் பேசிக்கலாங்குது.
ஒன்னாத்தான் கூடிட்டாங்களே.
அதெல்லாம் அதெல்லாம் பேசுகிற லெவலுக்கு இவங்க இருக்காங்களே, ஏன் ஒன்றா ஒன்றா ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறாங்க?
இல்லை ஒன்னாத்தான் ஒன்னாத்தான் கூடிட்டாங்க. ஓபிஎஸ் ராமநாதபுரம் நின்று பலாப்பழம் தோக்காம பலாப்பழத்தில் ஜெயிச்சுட்டாப்புல இல்லைன்னு என்ன மயிரவா விடுங்குவாங்க? ரெட்டலை தானே தோத்து போச்சு.
ஆ
அம்மாவா இருக்கு. இவங்க இப்படியே பாக்குறதுக்கு ரெட்டலையே தூக்கி எரிய வேண்டியதானே. மக்களே எரிஞ்சுட்டாங்க, இவங்களுக்கு என்ன காப்பாத்துறாங்க? மக்களே ரெட்டலே எரிஞ்சுட்டாங்க. ரெட்டை ரெட்டலே எங்களுக்கு வேண்டாம்ட்டாங்க மக்களே.
ஆ
Edappadi க்கு கூட்டம் கூட்டமெல்லாம் காசு கொடுத்த கூட்டம். Edappadi க்கு உண்மையா காசு கொடுக்காத கூட்டம் கிடையாது.
ஏன் அதே கூட்டம் அதே கூட்டம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கல்ல?
ஓட்டு போட மாட்டாங்க, ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க. இவங்க என்னைக்கு ஒன்று சேராங்களோ அன்னைக்கு தான் ஓட்டு கிடைக்கும். பொழுது OPS, தினகரன், சசிகலா, sengottaiyan
சரிக்கா, இப்போ வந்து அக் அக்டோபர் முடிஞ்சு இப்போ நவம்பர் ஆயிடுச்சு. இனிமேல் சேர்ந்து என்ன, சேர்ந்தா என்ன, சேராட்டி என்ன?
இன்னும் ஒன்றும் செய்ய முடியாது, இன்னும் ஒன்றும் செய்ய முடியாது. இன்னும் ரெட்டெல்லாம் தோக்கத்தான் போகுது.
இல்லை இனிமேல் சே இல்லை இனிமேல் சேர்ந்தாலும் வெற்றி பெற முடியுமா? அவ்வளோ கேவலமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிட்டு.
இனிமே அவ்வளவு அவ்வளவு கேவலமா போச்சு ரெட்டலை. அம்மாவா இருக்கு. அம்மாவுக்கு அம்மா வந்து நம்மளுக்கு என்ன போதுன்னு.
இல்லைக்கா, அதாவது அரசியலாக இருக்கட்டும், சொந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், அப்பனா இருக்கட்டும், மவனாக இருக்கட்டும், சொ எந்த சொந்தமாக இருக்கட்டும், ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்பாங்க.
ம் ம்
இவங்க இவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இனிமேல் எல்லாம் சேர்ந்து இப்போ சசிகலா, ஜெயலலிதா, இந்த சசிகலா, ஓபிஎஸ், TTV, OPS மூணு பேர் எல்லாம் sengottaiyan ஓட ஒரே மேடையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆனங்கட்ட பழப்பா போச்சு.
மக்கள் காரி துப்பிட மாட்டாங்க இவ்வளோ கேவலமாக பேசிட்டு மறுபடியும் ஒன்றா நிற்கிறாங்கன்னு.
யாருக்கேன் துப்பிட்டாங்க. இனிமே என்ன துப்ப போறாங்க? அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. நமக்கு தான் கேவலமா இருக்கு. அது தெருவுக்குள்ள போனோம்னா பேசுறத பார்த்தா தின்ன தீக்கிற பெஞ்சுன்ட்டு பேசுறத பார்த்தா நமக்கு தான் கேவலமா இருக்கு. ஜனங்க பேசுறத பார்த்தா இவங்க என்னைக்கு ஒண்ணு ஒன்னே நீ சேர வேண்டாம், அவனை கலட்டி விட்டுட்டு இவங்க ஒண்ணு சேர்ந்து இவங்க ஓட்டுக்கட்டு போக வேண்டியதானே.
Edappadi இல்லாத அதிமுகவா இருக்கணுங்கிறீங்க.
ஆமா, Edappadi இல்லாத அதிமுக தான் அது ஜெயிக்கும். Edappadi யோட போனா ஜெயிக்காது. Edappadi Edappadi முதலமைச்சர் ஆக்கி என்னைக்கு ஜெயிச்சாங்க? பத்து பதினோரு தோல்வி பழனிசாமி தான். பத்து தோல்வி பழனிசாமி, பதினோரு தோல்வி பழனிசாமி தான்.
ஆமாம், பா பா பத்து
இன்னமும் முதலமைச்சர் இன்னமும் முதலமைச்சர்னா மக்கள் வந்து ஒண்ணு சேர்க்க மாட்டாங்க.
சரி பார்ப்போம்.
எல்லாமும் போனாச்சே.
சரி பார்ப்போக்கா. நம்ம செய்தியோட செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
ஆ
நான் இறுதியாக ஒரு நிமிஷம் பேசிட்டு முடிக்கிறேன். அதாவது ttvdhinakaran அவர் வந்து Edappadi பழனிசாமியை எதுக்கிறதுல உறுதியாக இருந்தார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எப்படி ஓட்டு வங்கி அதிகமாக கிடைச்சிச்சோ அதே மாதிரி ஓட்டு வங்கி கிடைக்கும்.
ஆ
அமமுக ttvdhinakaran கட்சியிலையும் ஒரு நாலஞ்சு பேர் ஏதாவது ஜெயிச்சாலும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற லெவலையும் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வத்தோட மகன் ஜெயபிரதீப் இருக்கார்ல, அவருக்குன்னு தன்னை தனிப்பட்ட முறையில் தென் மாவட்டத்தில் மக்கள் செல்வாக்கு இருக்கு.
ஆமா, செல்வாக்கு நிறைய இருக்கு, செல்வாக்கு நிறைய இருக்கு,
எந்த கட்சியில இருக்காரோ இல்லையோ தனிப்பட்ட முறையில் ஒரு சுயேட்சையா நின்னா கூட வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கீங்க.
வெற்றி பெறலாம். ஆமா, தாமரைக்கனி மாதிரி தாமரைக்கனி மாதிரி ஜெயிக்கலாம்.
காலுக்கு ஒத்து வராத செருப்பை கலட்டி போடுங்க, காலுக்கு ஒத்து வராத செருப்பை கழட்டி போடுங்க. OPS, Sasikala, ttvdhinakaran, Sengottaiyan எல்லாம் வந்து ஒரே மேடையில் ஏறுங்க அப்படின்னு பல்வேறு க பல்வேறு கருத்துக்களை மக்களுடைய க கருத்துக்களையும் மக்களுடைய விருப்பத்தையும் சொல்லியிருக்கீங்க.
மக்கள் விருப்பம்,
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
மக்களோட விருப்பம் இது,
நன்றி, வணக்கங்க.
தமிழ்நாட்டு மக்களோட விருப்பம் இது.
ஆ நன்றி, வணக்கம்.
ஆணித்தரமா சொல்றேன், தமிழ்நாடு மக்களோட விருப்பம் இதுதான் பேசுறாங்க, இதுதான் உண்மை.
சரிக்கா சரிக்கா, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி.